வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சண்டே. நான் 1 வீக்காக ஊரில் இல்லை, இன்றைக்கி தான் வந்தேன். ஸோ அங்கேருந்து அங்கங்கேருந்து ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். வினோத் இல்லை, ஸோ வினோட்டையும் பேச முடியல. ஸோ இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு வினோட்ட பேசலாம்னு நினச்சேன். நான் ஊரில் இல்லாதபோது என்ன ஆச்சுன்னா, இந்த ட்விட்டர், அதாவது இப்போ எக்ஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, அதில் ஒரு ஆள் வந்து பேசியிருந்தார். அந்த ட்வீட்டை நீங்கள் தேடினீங்கன்னா கிடச்சிடும். என்ன பண்ணியிருந்தாரா, ஒரு செபி ரெஜிஸ்டர்டு பிஎம்எஸ் மேனேஜர் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்பானி அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறாரு, are more shareholder friendly than Tatas அப்படின்னு சொல்கிறார். ஆக்சுவலாக நான் அவரதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, அதனால் என்கிட்ட வரல. நம்ம தமிழ் மக்களில் ஒரு பையன் என்ன பண்ணான், அதை எடுத்து சார் உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டான். என் ஒப்பீனியன் என்னன்னு சொல்ல ஆரம்பிக்கிறச்ச நான் என்ன சொன்னேன், மார்க்கெட்டை எப்படி பார்க்கணும்னு அவனுக்கு ரைட் இருக்குது. சில பேர் ஒரு டம்ளரை ஹாஃப் ஃபுல்னு பார்க்கலாம், சில பேர் வந்து ஒரு டம்ளரை ஹாஃப் எம்டின்னு பார்க்கலாம். அவன் அவனோட பெர்ஸ்பெக்டிவ். அந்த ஆள் சும்மா இல்லாமல் எக்கு தப்பாக திரும்பி ஏதோ சொன்னான். உடனே நான் சொன்னேன், தம்பி ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ்ன்னு நம்ம பண்ணணும்னா நம்மளுக்கு எத்திக்ஸ் மாரல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். That is, நான் ஒன்ஸு உங்களெல்லாம் கம்பெனியில் யாரும் பார்ட்னரே கிடையாது, that is public பார்ட்னர்ஷிப்பே கிடையாது. பட் ஒன்ஸ் என் கம்பெனியை நான் பப்ளிக் இஷ்யூ போட்டேன்னா, ஒரு ஷேர் எப்படி வச்சுருக்கானோ அவனையும் என்னவையும் ஈக்குவலாக தான் நான் நடத்தணும். என்கிட்ட 99 ஷேர் இருக்குது, உன்கிட்ட ஒரு ஷேர் இருக்குங்கிறதுனால உன்னை நான் சரியாக நடத்தலைன்னா நான் வந்து மனுஷன் கிடையாது. அந்த மாதிரி level of share holder returns அவர் வந்து ரிலையன்ஸ் பெட்டரு, ஷேர் ஹோல்டர்ஸை ஃபேராக ட்ரீட் பண்ணியிருக்காரு கதை. அவர் ஏதோ திருபாய் அம்பானி காலத்தில் இருக்கார். திருபாய் அம்பானி செத்து 25 வருஷம் ஆக போகிறது. அப்புறம் நான் வந்து ஜேஎன் டாட்டா கதையை ஆரம்பிக்கணும். அண்ட் அவர் பையன் தொராப் டாட்டா வந்து டாடா ஸ்டீல் கட்டமானும் போது பப்ளிக் கம்பெனிக்கு நகையெல்லாம் விற்று போட்டதெல்லாம் ஆரம்பிக்கணும். அதெல்லாம் ஹிஸ்ட்ரி. ஏன்னா அவர் மாறி மாறி பேசுகிறாரு. அப்புறம் அந்த தோரப் டாட்டா, ஜேஎன் டாட்டா, ஜேஆர்டி டாட்டான்னு பேசணும்.
ஜேஆர்டி டாட்டா செத்து போய் 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னோடய ஜெனரேஷனுக்கு அவர் தான் குருநாதர். உங்களுக்கெல்லாம் ஜெனரேஷனுக்கு எப்படி ரத்தன் டாட்டாவோட, அது மாதிரி எங்கள் ஜெனரேஷனுக்கு ஜேஆர்டி டாட்டா. ஒன்லி திங், உங்களுக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு ஹிஸ்ட்ரி தெரியாது. ஜேஆர்டி டாட்டாங்கிறது ஒரு காடு ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க இந்தியாவில். லிட்ரலாக ஒரு காமன் மேனுக்கு அவர் கடவுள் மாதிரி. வாலி ஒரு இடத்துல வசந்த் டிவியில் வந்து பேசும்போது ஜேஆர்டி டாட்டா எப்படி அவருக்கு ரோட்டில் நிறுத்தி காரில் பிக்கப் பண்ணி கூட்டின்னு போனார்னு. இத்தனைக்கும் அவருக்கு வாலினா யாருன்னு தெரியாது. ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சுதாமூர்த்தி கூட ஜேஆர்டி டாட்டாவை பற்றி எழுதியிருக்காங்க ஒரு இடத்துல. அவங்களுக்கு அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஆனால் சும்மா இல்லாமல் ஒரு நியாயம் தர்மம் நீங்கள் ரோட்டில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா டாட்டா பேர் தான் முதல்ல எல்லாரும் சொல்லுவோம். அவனுக்கு லாஸ் ஆச்சுன்னா உங்களுக்கும் லாஸ் ஆகும், அவனுக்கு லாபம் ஆகணும்னா உங்களுக்கும் லாபம் ஆகும். அண்ட் இந்த ஜெனரேஷன் ஆஃப் டாட்டாஸில் நிறைய ரிஸ்க் எடுத்தாங்க. இல்லாட்டா டாட்டா ஆஸ் அ குரூப் சர்வைவே இருக்காது. வெறும் ஒரு ட்ரக் கம்பெனியை கொண்டு போய் ஒரு எல்சிவி, ஒரு ஸ்மால் வண்டி, that is Ratan Tata take over பண்ணுறதுக்கு முன்னாடி இது வெறும் ஹெவி ட்ரக்ஸும் பஸ்ஸும் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தது. நீங்கள் இன்றைக்கி பார்க்குற டாட்டா 407, டாட்டா ஏஸு, சூமோ, அதுக்கப்புறம் சஃபாரி, இண்டிகா, இண்டிகோ, நானோ, இப்போ நீங்கள் வருஷ வருஷம் பட்டாஸ் லிஸ்ட் மாதிரி கார் வரதெல்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் இந்த மனுஷன் பண்ணது தான். அது மாதிரி இவன்ட்ட கம்பெனி கைக்குள்ளே வந்தோடனே டைட்டன் ஆல்மோஸ்ட் சிங்க் ஆகிடுச்சு. 2 ரூபா 5 ரூபாய்க்கு ஷேர் விற்றுன்னு இருந்தது. அந்த கம்பெனியை டேர்ன் அரவுண்டு பண்ணி நீங்கள் வைர ஊசி ஆக்கினாலும் இந்த ஆள் தான் ஆக்கினான். ஜேஆர்டி டாட்டாவோட 4-5 ஃப்ரெண்டு ஃபின்லே ஃபேமிலி வந்து இந்தியா விட்டு வெளில போனோன்னொன்னே அவர் ஒரு காசு கொடுத்து வாங்கிட்டார் இந்த கம்பெனியை. அந்த டீ கம்பெனியை வாங்கி அதை பாட்டுக்கு நடத்திட்டு இருந்தார். கண்ணன் தேவன் டீன்னு ஏதோ ஒன்று வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கம்பெனியை வச்சு டெட்லியை வாங்கி இன்றைக்கி அதை டாட்டா கன்சியூமர் ஆக்கினாலும் அது இந்த ஆளோட திறமை தான். அது மாதிரி அந்த லாக்மேங்கிற பிஸ்னஸை விற்றப்புறம் அவங்களோட ஸ்டெப் மதர்கிட்ட அந்த பிஸ்னஸை ஹேண்ட் ஓவர் பண்ணி அவன் பிரதர் வந்து ட்ரெண்ட்டை ஒரு ரீட்டைல் எம்பையராக மாற்றினதும் இவங்க திறமை தான். இன்றைக்கி என்டையர் டாட்டா கப்பே அவங்களது தான். ஆனால் அந்த டாட்டா கப்புக்காக அவன் வந்து நின்றுட்டு அவனும் அவனோட 2-3 நெவ்யூஸ் நீசஸ்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் நின்று டான்ஸ் ஆடின்னு இருக்கல, கப்பு எங்களுதுன்னு. யார் டீம் கேப்டனாக இருக்கணும், யார் டீம் கேப்டனாக இருக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. டாட்டா வந்து டெலிஃபோன் ட்ரை பண்ணார், டாட்டா டெலிஃபோன்ஸ்னு. அப்புறம் அது டாட்டா டொக்கோமோ ஆச்சு. கம்ப்ளீட்லி லாஸ் மேக்கிங், பலாயிரம் கோடி நஷ்டம். அதில் வாயை மூடிட்டு கொண்டு போய் பேங்க்கில் எல்லா கடனையும் அடைச்சாங்க. இருக்கிற கஸ்டமரெல்லாம் கொண்டு போய் ஏர்டெல்கிட்ட கொடுத்துட்டாங்க.
டொக்கோமோக்கு 1 பில்லியன் திரும்பி தரணும். ரகுராம் ராஜன் வந்து டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் அந்த சைரஸ் மிஸ்திரி கொடுக்காம இருக்கணும்னு என்னென்னமோ ட்ரை பண்ணான். சைரஸ் மிஸ்திரியை தூக்கிட்டு டொக்கோமோட்டை பேசி ஒரு டேட்டா லேப் ஒன்று டேட்டா ஃபார்மிங்காக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, பேக் அண்ட் டேட்டா டொக்கோமோக்கு செட்டப் பண்ணி அதில் அந்த $1 பில்லியன் அட்ஜஸ்ட் பண்ணாங்க லீகலாக. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருவாங்க. டாட்டா வந்து காசு ஏமாற்றிட்டாங்கிற பேச்சே கிடையாது. மேபி லேட்டாக வரும் பில்லு, பட் காசு வந்துடும். நீயா வேலையை விட்டு போயிட்டேன்னா விஷயம் வேறு. பட் அவனாக வேலையை விட்டு அனுப்ப மாட்டாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஹெச்ஆர் பாலிசி சூப்பராக இருக்கும், சம்பளம் கம்மியாக இருக்கும். மற்ற இடத்துல 100 ரூபா சம்பளம்னா அவன் கம்பெனியில் 75 ரூபா தான் சம்பளம் கொடுப்பான். But his HR policies and all that will be extremely good. Whether you are, how you treat your employee, how you treat your client. ஒரு கிளைண்ட்டை எப்படி நடத்தணும், ஒரு எம்ப்ளாயி எப்படி நடத்தணும், ஒரு ஷேர் ஹோல்டர் எப்படி நடத்தணும், எல்லாத்துலேயும் ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து டாட்டாட்ட பணம் கொடுத்து அவன் ஏமாற்றிட்டான்னு சொல்லவே முடியாது. நான் ஏன் டாட்டாஸை பற்றி சொல்கிறேன்னா, அவர் டாட்டாவை பற்றி எடுத்து தான் பேசியிருந்தார். அதே மாதிரி தான் டிவிஎஸ் ஃபேமிலியும். தோ எனக்கு அதில் எந்த ஷேர் ஹோல்டிங்கும் கிடையாது, ஆனால் டிவிஎஸ் ஃபேமிலியும் அதே மாதிரி தான், காட்ரேஜ் ஃபேமிலியும் அதே மாதிரி தான். நாலாவது ஜெனரேஷனில் ரெண்டாக பிரிகிறாங்க அந்த ஃபேமிலி. அந்த ரெண்டாக பிரியும் போது மூணாவது ஒரு பிரான்ச் இருக்குது. அவர் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கிறாரு. அவர் இவங்க ரெண்டு பேருக்கும் பிரித்து எழுதி வச்சுட்டு போயிட்டார். கோர்ட்டு கேஸு ஒன்றுமே நடக்கலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் சீட்டை கிழிச்சு அடிச்சுட்டு சண்டையெல்லாம் கிடையாது. அதே மாதிரி டிவிஎஸ் 5 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒருத்தரும் கோர்ட்டு கேஸுன்னு போய் அடிச்சுக்கலாம், உனக்கா எனக்கான்னு பேசி தீர்த்துக்கிட்டாங்க. ஷேர் ஹோல்டரை ஏமாத்தலை. இதே மாதிரி நீங்கள் வந்து ரிலையன்ஸை பற்றி நான் தப்பாக பேசலை. அப்பா ஒரு கம்பெனியை கொடுக்குறாரு, அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிறாங்க, கோர்ட்டு வரைக்கும் போகுது. பூனைக்கும் குரங்குக்கும் கதை மாதிரி இந்த காமத்தை கூட்டின்னு வந்து குரங்கு பிரிக்கிற மாதிரி பிரிக்க வச்சாங்க. ஸோ ரிலையன்ஸ் இவருக்கு போகுது பெட்ரோலில். முகேஷ் ரொம்ப கடவுள் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற அணிலை பற்றி அவர் பேசவே இல்லை. முகேஷ் ஏன் சர்வைவ் ஆகிட்டாருன்னா, கண்ணை எண்ணெய் கிணறு அவருக்கு போயிடுச்சு. அந்த எண்ணெய் கிணறு ரிஃபைன் பண்ணி வர ப்ராஃபிட்டு கோர் ரிலையன்ஸோட பணம் என்னென்னா, துபாயிலேருந்து ஆயிலை கொண்டு வந்து இங்கே ஜாகர்நாரில் ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டில் விற்றுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அரசாங்கத்துக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால ரஷ்யாலேருந்து சீப்பாக ஆயில் வாங்கி அது இந்தியாவுக்கெல்லாம் சீப்பாக கொடுக்கறது கிடையாது. ரிஃபைன் பண்ணி யூரோப்லேயும் அமெரிக்காலேயும் விற்று புல் பணம் சம்பாதிச்சுன்னு இருக்காங்க. இது லீகல்னா லீகல், எத்திக்கலாக எத்திக்கல் இல்லைங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்கள் மக்களுக்கு 1000 ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கி விற்றுட்டு வெளியில் நீங்கள் 400 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிறது not ethical in my book. என் புக்கில் அது எத்திக்கல் கிடையாது. பட் சட்டப்படி அது கரெக்டு. இந்த மாதிரி வேலைலாம் டாட்டா செய்ய மாட்டான். ரஷ்யாலேருந்து பாதி லெவலில் ஆயிலை வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி ஃபுல் விலையில் விற்கிறது. அதே மாதிரி அவன் டீமில் இது மாதிரிலாம் பண்ண மாட்டான். இப்போ நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ரோஹித் சர்மா கதையும் ஹர்திக் பாண்டியாவை கதையும் நான் சேர்த்து சொல்கிறேன். ரோஹித் சர்மா மும்பை இந்தியனுக்கு ஆடின்னு இருந்தான். 5 கப்பு ஜெயிச்சிருக்கான். எவ்வளோ கப்பு? 5 கப்பு ஜெயிச்சிருக்கான். ஹர்திக் பாண்டியாவை இவங்க ஆக்ஷனில் எடுக்கல பையன். ஆக்ஷனில் எடுக்கலன்னா அவன் குஜராத்தில் போய் 2 வாட்டி சூப்பராக ஆட்டான். உடனே காசை கொடுத்து அவனை கூட்டின்னு வந்துட்டாங்க. ரோஹித் சர்மாட்ட கேட்காமே அவன் இந்தியன் கேப்டன், அவனை கேப்டன்சிலேன்னு கட்டிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக போட்டு இன்றைக்கி என்ன கதி இருக்குது பாம்பே டீம் தெரியும் நம்மளுக்கு. இதே மாதிரி நீங்கள் டாட்டாவுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஒன்ஸ் வெளியில் போயிட்டேன்னா okay, we are good friends. அங்கேருந்து வெளியில் போனவங்க 2 பேர் நான் சொல்கிறேன். ஒன்று சுதாமூர்த்தி. இந்த டெல்கோவில் சம்பளம் கொடுத்ததை வச்சு தான் அவங்க ஆரம்பித்தாங்க இன்ஃபோசிஸ். நாளைக்கு எல்லாம் ஓகே, நாராயணமூர்த்தி திரும்பி வான்னு கூப்பிட்டுருந்தா ஓடி வந்திருப்பான். எஸ்பெஷலி அவர் இன்ஃபோசிஸ் கண்ட்ரோல் ஃப்ரீக். அவர் இன்ஃபோசிஸ் திரும்பி வான்னு கூப்பிட்டுருந்தா ஓடி வந்திருப்பார். அதெல்லாம் அங்கே கூப்பிடல, அது பாட்டுக்கு அவன் வெளில போனால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான், அவன் பாட்டுக்கு இருந்துக்கிறான். அதே மாதிரி ஆரக்கிள் ஃபைனான்சியல் சர்வீசஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, OFSSன்னு 2000 ரூபாய்க்கு மேலே விற்றுட்ருக்கு மார்க்கெட்டில். அந்த கம்பெனி ஆரம்பித்தவன் பேர் ராஜேஷ் ஹுக்கான்னு பேர். அந்த ராஜீவ் ஹுக்காவும் ராஜேஷ் ஹுக்காவும் டிசிஎஸ்ல தான் வெளில போய் is one of the first 100 employees of TCS. அவன் தான் வெளில போய் அங்கே என்ன ஆரம்பித்தான். அவன் வெளில போயிட்டான்னு அவனை குழி தோண்டி புதைக்க மாட்டாங்க. நீ ஆக்சுவலாக ஃப்ராடு கீடு பண்ணாமல் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டேன்னா கம்பெனினா உன்னை மரியாதையாக சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடத்துவாங்க. அது மாதிரி வெளியில் போனவனையும் மரியாதையாக நடத்துவாங்க. சரி, ஒருத்தன் என் டீம் சரியாக இல்லைங்கிறதுனால வெளியே போனவத்துலேன்னு ஒருத்தனை கூட்டின்னு வந்து, இப்போ ராஜேஷ் நம்பியார் போயிட்டானா, டேய் நாராயணமூர்த்தி உன் ஆள் எவனா ஒருத்தனை சொல்லு, அங்கேருந்து தூக்கின்னு வந்து நான் டிசிஎஸ்க்கு அவனை சிஇஓ ஆக்குறேன்னா பண்ணவே மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆளை தான் ப்ரமோட் பண்ணுவான். அன்லஸ் அது புது பிஸ்னஸ். இப்போது airline is a new business. உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு எக்ஸ்பர்டைஸ் இல்லை. பார்ட்னர் கம்பெனி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்னே ஒரு ஆளை
ஏன் டைட்டனோட லீடர்ஷிப் சொன்னதே சொல்லாமே.
40 வருஷமாக டைட்டன் நடந்துகிட்ருக்கு. கஷ்டத்தில் போய் திரும்பி ரிவைவ் ஆயிருக்கு.
சிஇஓ மாற்றுவோம்,
மூணே மூணு சிஇஓ தான். ஒன்று ஜெரக்ஸ் தேசாய், அடுத்தது பாஸ்கர் பட்டு, இப்போ வெங்கட்ராமன். அவர் ரிட்டையர் ஆகிறது 4வது சிஇஓ.
அதுவும் இன்டர்னல் தான் செலக்ட் பண்ணுறாங்க.
அதுவும் இன்டர்னலாக தான் எடுப்பாங்க. வெளியிலே நாலு கொண்டு வருது. சடனாக ஒருத்தன் வெளியில் போயிட்டான், உள்ளுக்குள்ள ஆள் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, இத்தனை நாள் நல்லா பண்ணிட்டு இருந்தான் சடனாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு வெளியிலே நாளை கூப்பிட்டு வருது. இப்போ பார்த்துக்கோங்க, எத்திக்ஸ்னால் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். காமத் தான் குரங்கு வேலை பண்ணி 2 பூனைக்கும் பிரித்து வச்சார். இப்போ காமத் எங்கே இருக்காருன்னா ஜியோ ஃபைனான்சியலோட சேர்மன். நான் தான் ஜட்ஜ்மெண்ட் எழுதுகிறேன், அண்ணனுக்கு இவ்வளோன்னு தம்பிக்கு இவ்வளோன்னு ஷேருன்னு. இன்றைக்கி நான் அண்ணன் கம்பெனிலேயே வந்து சேர்மனாக உட்காந்துட்டு இருக்கேன். அப்புறம் நான் எழுதின ஷேர் ஒழுங்காக இருக்குமா?
லீகல் தான்.
லீகல்.
இது எப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து ஒரு கம்பெனிக்கு தீர்ப்பு எழுதிட்டு அங்கேயே போய் அந்த கம்பெனியில் சேர்மனாக சேர்ந்தா எப்படி இருக்கும்? அதுதான் இது. இதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டாங்க. கேட்டால் அவன் ஷேர் ஹோல்டருக்கு நல்லா பண்ணுறான்னு. நான் என்ன சொல்ல வரேன்னா, காசு பணங்கிறது அப்புறமா. உலகம் வந்து ஃபுல்லாக காசு பணத்தில் டிஃபைன் ஆகாது. நம்மளை பற்றி மற்றவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது தான் டிஃபைன் ஆகும். இது மாதிரி வேலையெல்லாம் டாட்டா நிச்சயமாக பண்ண மாட்டான். ஸோ லாஸ் ஆகலாம், நிச்சயமாக லாஸ் ஆகலாம். டாட்டா கம்பெனி லாஸே இருக்குது. உங்களுக்கும் ஷேர் ஹோல்டர் நஷ்டமாக போகலாம். பட் உங்களுக்கு நஷ்டம் ஆகிடுச்சுன்னா அவனுக்கும் நஷ்டம் ஆகிடுச்சு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நியாயம். ரிலையன்ஸ் பவர்னு ஒரு இஷ்யூ, 450 ரூபாய்க்கு ஒரு ஷேர் விற்றான். கம்பெனியே இல்லாத கம்பெனிக்கு, that is அந்த கம்பெனி ஒன்று நடத்தி ப்ராஃபிட்டு ஒன்றுமே ஆரம்பிக்கிற, ஒன்றும் ஃபேக்ட்ரி கூட போடாத கம்பெனியை 450 ரூபாய்க்கு ஷேர் விற்றான். சத்தியமாக டாட்டா பண்ண மாட்டான். அந்த கம்பெனி நீங்கள் 5 ரூபா 10 ரூபாய்க்கு ஷேர் விற்றுன்னு இருக்கும்போது கூட அவன் எனக்கும் அந்த கம்பெனிக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டான். தம்பியை தூக்கி ஜெயிலில் வைக்க போகிறாங்கன்னு 300 கோடி போய் கட்டுறான் அண்ணன். அதே அந்த பப்ளிக் செக்டர் பேங்க்கில் ஹெவியாக லாஸ் ஆகிடுச்சு, அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணால் அந்த கம்பெனி வேறு, நான் வேறு. இப்போ ரத்தன் டாட்டா சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா? நாளைக்கு ட்ரெண்ட்டுக்கு போண்டி ஆயிடுச்சுன்னா அது நியோல் டாட்டா கம்பெனி, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, என்ன எதுக்கு கேட்குறேன்னு கேட்பாங்களா? இல்லை காட்ரேஜில் கேட்பானா? இல்லை டிவிஎஸில் கேட்பானா? டிவிஎஸில் 5 பிரான்ச் இருந்தது. அதில் இந்தியா எக்யூப்மெண்ட் லீசிங்னு ஒரு கம்பெனி இருந்தது. ரெண்டு எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபைனான்ஸ் கம்பெனி டிவிஎஸ் போண்டி ஆயிடுச்சு. இன்னொருத்த பேர் எனக்கு தெரில. இந்தியா எக்யூப்மெண்ட் லீசிங்னு ஒரு கம்பெனி இருந்தது. அது ஒரு டிவிஎஸ் கம்பெனி. அது கம்ப்ளீட்டாக பேங்க்ரப்ட் ஆகிடுச்சு. டிவிஎஸ் கம்பெனி எங்களுக்கும் அந்த கம்பெனிக்கும் சம்மந்தம் இல்லைங்க, அது நாங்கள் ட்ரை பண்ணோம், கம்பெனி போண்டி ஆகிடுச்சு, டெபாசிட் இருக்கலாம், திருப்பதி லட்டு தான் சொல்லியிருக்கலாம், இல்லை நாமன் தான் சொல்லியிருக்கலாம். ஆனால் சுந்தரம் ஃபைனான்ஸ் அந்த டெட் கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் டெபாசிட்டருக்கு காசை கொடுத்துட்டாங்க. இதுதான் எத்திக்ஸு. நீ வந்து எனக்கு 100 ரூபா ஷேரை எனக்கு 1000 ரூபா ஆக்குறது எத்திக்ஸ் கிடையாது. நாளைக்கு ஒரு ப்ராப்ளம்னு ஒரு கம்பெனியில் வரச்ச அந்த ஓனர் எப்படி நடந்துக்கிறானோ அதான் எத்திக்ஸு. 100 ரூபா ஷேர் 10 ரூபாய்க்கு போகிறச்ச அவன் என்ன பண்ணுறாங்கிறது தான் எத்திக்ஸு. 100 ரூபா ஷேர் 10 ரூபா போகணுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லாமல் அவன் பொண்டாட்டி நகையை விற்று காசை போட்டு கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ணுறாங்க, அதுதான் எத்திக்ஸ். அது நிச்சயமாக ரிலையன்ஸ் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும். பெரிய புஸ்தகம் புஸ்தகமாக எழுதியிருக்காங்க ரிலையன்ஸ் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான்னு. அது புடிபடி அப்போ மாட்டலங்கிறதுனால நீங்கள் பண்ணதெல்லாம் ரைட்டுக்குன்னு சொல்லிட முடியாது. இன்றைக்கி ஒரு பிரமுகர்
ஒரு சின்ன சொல்லலாம் உதாரணமே.
சொல்லு,
அது வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக நியூஸ் வந்தது, ட்ரக்காக 2 பேர் பணம் கொடுத்தாங்கன்னு. டாட்டா பேர் அதில் ஏன் வரல?
அதான் வாயை திறந்து டாட்டான்னு சொல்ல தைரியமே இருக்காது. இதை அரசியல்வாதி பேசவே மாட்டான். ஏன்னா பேசினா இருக்கிறத டெபாசிட் கூட போயிடும்னு தெரியும். அதுதான் முக்கியம். அந்த பேர் சம்பாதிக்கிறது தான் முக்கியம். பணங்கிறது செகண்டரி.
அண்ட் நீங்களே ரெக்கார்டு எடுத்து பார்த்து போன 10 வருஷத்தில் ரிலையன்ஸில் எவ்வளோ ரிட்டர்ன் வந்திருக்கு, மற்ற கம்பெனி இவங்களதில் எவ்வளோ ரிட்டர்ன் வந்திருக்குன்னு பாருங்கள். அண்ட் ரிலையன்ஸ் வந்து நீங்கள் அக்கௌண்ட்ஸ் புரிஞ்சுக்கணுன்னா உட்காந்து circle after circle after circle போய் அந்த அக்கௌண்ட்ஸை பிரிக்கிறதுக்குள்ளேயே பைத்தியம் பிடிச்சிரும். ரிலையன்ஸ் ரீட்டைல் எவ்வளோ, டெலிகாம் எவ்வளோ, அந்த பெட்ரோலியம் எவ்வளோன்னு டிரான்ஸ்பரண்ட்டாக படிக்கணும்னா உங்களுக்கு அக்கௌண்ட்ஸில் பிஹெச்டி படித்தவன் வந்து அதை டீகோடு பண்ணால் தான் பண்ண முடியும். எவ்வளோ ஷெல் கம்பெனி இருக்குது, எப்படி ஹோல்டிங் வச்சுருக்கான், இதெல்லாம் ஹைலி காம்ப்ளிகேட்டட் ஸ்ட்ரக்சர். இதெல்லாம் தேவையே இல்லை எனக்கு. நாளைக்கு ஏதாவது காணாமல் போயிடுச்சு, எல்லாம் எந்துன்ட்டானா அவ்வளோதான் கோவிந்தானி. இங்கே நம்மளுக்கு தெரியும் டாடா அண்ட் சன்ஸ் இருக்குது. டாடா அண்ட் சன்ஸை வந்து 2 ட்ரஸ்ட் 66% வச்சுருக்கான், மிஸ்திரி ஃபேமிலி 18% வச்சுருக்கான். சிலது அந்த 3% அந்த ஃபேமிலி கிட்ட இருக்குது, மீதி எல்லாம் வந்து டாடா கெமிக்கல்ஸ் மாதிரி 4 கம்பெனியில் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். டாடா அண்ட் சன்ஸ் எப்படி இந்த வேரியஸ் கம்பெனிஸை ஹோல்டு பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியும். பக்காவாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன். ஜியோ ஃபைனான்ஷியல் 200 நான் செக் பண்ணுறதே இல்லை வேல்யூ, ஏதோ ஒரு நல்ல அமௌண்ட் விற்குது. என்ன பிஸ்னஸ் பண்ணுறது யாருக்குமே தெரியாது. லெண்டிங் பண்ணல. பிளாக் ராக்கோட இப்போ தான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறான். அந்த கம்பெனி வந்து ஓன் 6% ஆஃப் ரிலையன்ஸு. அதனால் அது வந்து வேல்யூ. நீங்கள் ஏதாவது ஒரு டாடா கம்பெனி சொல்லுங்களேன், பிஸ்னஸே பண்ணாமல் 500 ரூவாய்க்கு 400 ரூவாய்க்கு ஷேர் விற்குதுன்னு. இப்போ இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு, ஆப்பிள் பண்ணுறாரு, செமிகண்டக்டர்ஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் ஹைலி ரிஸ்கி பிஸ்னஸ். அவர் காசை வச்சு போட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. பப்ளிக் இஷ்யூவில் போட்டு நீங்கள் 500 ரூபா ஷேர்லாம் விற்றுருவாங்க.
கரெக்ட்.
அதாவது அவர் என்ன பண்ணலான்னா, ஒரு 10 லட்ச ரூபாய் போட்டு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு 25%க்கு 10,000 கோடி வாங்கிடலாம் அந்த கம்பெனிக்கு. மக்களும் போட்டுருவாங்க. அந்த 10,000 கோடியை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணலாம். ஃப்ரீயாக அவருக்கு 75% கம்பெனி வரும்.
இது வந்து வாரன் பஃபெட் தாத்தா சொன்ன மாதிரி தான். ரெப்புடேஷன் வந்து நீங்கள்
ரெப்யூட்டேஷனுங்கிறது 100 150 வருஷமாக சம்பாதிச்ச ரெப்யூட்டேஷன். ஒரு 10,000 கோடிக்காக அந்த ரெப்யூட்டேஷன் விட மாட்டாங்க. அப்போ நம்ம நிம்மதியாக தூங்கலாம். லாஸ் ஆகலாம். எங்கள் அப்பா வாங்கின ஷேர் 1000 ரூபாயில பார்த்தேன் 2008இல். அங்கேருந்து 250 ரூபாய்க்கு வந்தது. இன்றைக்கி திரும்பி 1400 ரூபா டிவைட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 10 ரூபா ஃபேஸ் வேல்யூ 1 ருபி ஆயிடுச்சு. பட் ரோலர் கோஸ்டர் நானே பார்த்துருக்கேன். டைட்டனில் ரோலர் கோஸ்டர் நான் பார்த்துருக்கேன். சார் 400 ரூபாய்க்கு நான் டாடா மோட்டார்ஸ் பார்த்துருக்கேன். அதே டாடா மோட்டார்ஸை 70 ரூபாயிலையும் பார்த்துருக்கேன்.
இதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா ஏன் ஜுன்ஜுன்வாலா எம்பையரே வந்து டைட்டனில் தானே பில்ட் ஆச்சு?
10 ரூபா ஷேர் 2 ரூபா ஷேர் ஆச்சு. அந்த 2 ரூபா ஷேர் 70 ரூபாய்க்கு பார்த்துருக்கேன். அந்த 70 ரூபாவை நீங்கள் 1000 ரூபாய்க்கு பார்க்குறேன். உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ரோலர் கோஸ்டர் எல்லா பிஸ்னஸ்லேயும் இருக்கேன் சார். வெறும் பஸ்ஸும் லாரியும் பண்ணிட்டு இருந்த கம்பெனி இன்னைக்கு குளோபலி காம்படிட்டிவ் கம்பெனியாக மாற்றிருக்காங்க. அது அப்படியே நான் சீராக மேலே போயிட்டே இருக்குமா என்ன?
2008 எல்லாத்தையும் கடன் வச்சு தான், நகை சொத்து எல்லாத்தையும் கடன் வச்சு தான் JLR வாங்கினான். இன்றைக்கி தான் அந்த கடன் அடைச்சிருக்காங்க.
எல்லாரும் சொன்னாங்க கம்பெனி போண்டியா போகுது.
எவ்வளோ பேர் சொன்னான், என்கிட்டயே ஒரு ஆடிட்டர் சொன்னான், டாடா கம்பெனி போண்டியா போகுது, டாடா மோட்டார்ஸ் போண்டியா போகுதுன்னு. அன்றைக்கி போய் நான் டாடா மோட்டார்ஸ் வாங்கினேன் ஹாப்பியாக. ஒரு சார்ட் அக்கௌண்டன்ட் போண்டியா இருந்ததுன்னா அந்த கம்பெனி டேர்ன் அரவுண்டு தான் நிச்சயமாக தெரியும். ஏன்னா டாட்டா எங்கள் அப்பா அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனால எவ்வளோ லேண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும். பாதி பூனா வந்து பூனாவில் எங்கள் அப்பா சொல்லுவார். ஏன்னா எங்கள் அப்பா ஃப்ரெண்டு அந்த கம்பெனியில் இருந்தார். எங்கள் அப்பா அங்கே எம்ப்ளாயினா ஏகாம்பரம்னு ஒரு பேர், இப்போ அவர் இல்லை. அவர் வந்து டாடா மோட்டார்ஸ் டிசைட் பண்ண போகிறாங்க எப்படி கார் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு பில்டிங்கில் டாடா மோட்டார்ஸ் பில்டிங்கில் மேலே ஏறிட்டு பைனாகுலர் அவர் கையில் கொடுக்குறாங்க. 4 இடத்தையும் பைனாகுலராக சுற்றி பார்த்து அந்த இடத்துல ஃபேக்ட்ரி போடுன்னு சொல்கிறாரு. அவ்வளோ இடம் இருக்குது அவனுக்கு ஜம்ஷெட்பூர்லேயும் பூனாலையும். அவன் போண்டி ஆகிடுவான்னு நான் நினைக்கல. இன்றைக்கி 70 ரூபாய்க்கு வாங்கினேன். நான் 400 ரூபா இருக்கிறது 70 ரூபாய்க்கு வந்து 70 ரூபாயில் இன்னும் கொஞ்சம் வாங்கி நீங்கள் அது 1000 ரூபா ஆகிடுச்சு. இது நீங்கள் வந்து 400 ரூபாய்க்கு பார்த்துட்டு 1000 ரூபா தான் ஆயிருக்கு, ஆனாலும் ரிட்டர்னே வரலன்னு சொன்னான். இல்லை 400லேருந்து 70 ஆச்சு, நான் இன்னும் கொஞ்சம் வாங்கி நான் நிறைய ரிட்டர்ன் சம்பாதிச்சேன்னு சொல்லலாம். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், அவர் வீட்டுக்கு அவர் எடுத்துன்னு போகிறது இல்லை காசு. அவரோட நெவ்யூக்கு கல்யாணம் பண்ணார், அவனுக்கு 400 கோடிக்கு நெக்லஸும் போடலை. நாளைக்கு நீஸுக்கு கல்யாணம் பண்ணால் 1000 கோடிக்கு நெக்லஸும் போட மாட்டார். கேன்சர் ஹாஸ்பிட்டல் தான் கட்டுவாங்க. ஸோ நம்ம சம்பாதிக்கிற பணமும் நல்ல காரியத்துக்கும் போகணும். நீங்களே பார்த்துக்கங்க. அண்ட் இது மாதிரி போகிற இடத்துல கேர்ஃபுல்லாக இருங்க. That is ethically ஆனஸ்ட்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தால் பணம் இன்றைக்கி வரும், பணம் நாளைக்கு போகும். பணத்தை நிச்சயமாக ஒரு நாளைக்கு சம்பாதிச்சிடலாம். பணங்கிறது வாழ்க்கையே கிடையாது. அந்த ட்வீட்டை நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.